யாழ் செம்மணி மனித புதைகுழியில் தமிழீழ விடுதலை புலிகளால் கொல்லப்பட்ட இராணுவத்தினரின் சடலங்களும் இருக்கக்கூடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அக்மிமன தயாரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் கருத்துரைத்த போதே அவர் இவ்விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் தற்போது மீண்டும் பேசப்படுகிறது. இந்த விவகாரம் மீள தோண்டப்படுவதன் நோக்கம்தான் என்ன? இந்த நாட்டில் போர் நிலவியது, பயங்கரவாதம் இருந்தது, மக்கள் கொல்லப்பட்டனர், படையினர் கொல்லப்பட்டனர், அழிவுகள் ஏற்பட்டன. கடைசியில் படையினர்தான் போரை முடிவுக்கு கொண்டு வந்து அமைதியை ஏற்படுத்தினர். செம்மணி மனித புதைகுழியில் இருப்பவை யாருடைய சடலங்கள்? பூநகரி மற்றும் ஆனையிறவு மோதலின் போது படையினர் விடுதலை புலிகளால் கொல்லப்பட்டனர். சில உடல்களே கிடைக்கப்பெற்றன. எனவே செம்மணியில் மீட்கப்பட்ட மனித சிதலங்கள் இராணுவத்தினுடையது என எம்மால் கூற முடியும். செம்மணி புதைகுழியை எதற்காக மீண்டும் தோண்டிக் கொண்டிருக்கின்றீர்கள்? இந்த விடயத்தை தோண்ட தோண்ட அது யாசகனின் காயங்கள் போல மாறிவிடும். எனவே அரசு தமிழ் அரசியல்வாதிகளும் பொறுப்புடன் செயற்பட வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.